அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். ஆவணி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி என்பர்களை தங்களது ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதியான சுக்கிரனும், ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் புதனும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் மற்றும் சனி பகவானும் அமர்ந்து இருப்பதால் ரிஷபராசி அன்பர்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். தாய் மற்றும் மனைவியின் மூலமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வாகனங்களாலும் நல்ல வருமானம் வரும். திருமண வயது வந்தும் திருமணம் ஆகாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்த அன்பர்களுக்கு வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சில அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வீட்டிற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தங்களது பணிகளை தாங்கள் நிம்மதியாக மேற்கொள்வீர்கள். செல்வந்தர்களின் நட்புகளும் சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சீருடை பணியாளர்களுக்கு மிகவும் யோகம் நிறைந்த காலமாக தற்சமயம் உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தங்களது ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் மற்றும் கேது பகவானும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் அமர்ந்து இருப்பதால் விவசாய தொழிலில் ஈடுபடும் அன்பர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். விளைச்சலுக்கு ஏற்ற வருமானம் கிடைப்பதில் சற்று தாமதங்கள் நிகழும். போட்டிகள் நிறைந்த காலமாக தற்சமயம் இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது பணிகளை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சில ரிஷபராசி அன்பர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தங்களுக்கு இருந்த நாட்பட்ட நோய்கள் தங்களை விட்டு அகலும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. சில ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வழிகளிலும் மறைமுக உதவிகள் கிடைப்பதற்கு ஏற்ற காலமாக உள்ளது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில ரிஷபராசி அன்பர்கள் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். குழந்தைகள் வழியில் சற்று செலவுகள் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பெண்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய நிலையில் தங்களுக்கு கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்து இருப்பதால் தாங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெகு நாட்களாக தடைப்பட்ட திருமண பேச்சுக்கள் மீண்டும் ஆரம்பமாகும். தாங்கள் விரும்பிய மணமகனை கைப்பிடிப்பதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. வேலையில் உள்ள பெண்கள் சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்வது மிகவும் நல்லது. ரிஷபராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக செப்டம்பர் மாதத்தில் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகள் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான சுப தினங்களாக ஆகஸ்ட் மாதத்தில் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், செப்டம்பர் மாதத்தில் ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரவு முதல் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி அதிகாலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. துர்க்கை வழிபாடு தங்களுக்கு சிறப்பினை தரும். மகாலட்சுமி வழிபாடு தங்களுக்கு வளத்தை அளிக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபதாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு நான்காம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு நான்காம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு பதினான்காம் தேதி, ஆவணி மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது செப்டம்பர் மாதத்தில் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது செப்டம்பர் மாதத்தில் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது செப்டம்பர் மாதத்தில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி இரண்டாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆவணி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு வரை கடகராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.